இன்னும் அது மட்டும் இல்லாமல் தானத்தில் சிறந்த தானம் முதல்ல ஒரு மனுஷனுக்கு நிதானம், அடுத்தபடியாக அன்னதானம். புத்தக கிராமத்துல வந்த உடனே சாப்பாட்டுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது, ஒரு கல்யாண விருந்து மாதிரி இருந்துச்சு. அதனால அனைவருமே ஒன்று சேர்ந்து அந்த சாப்பாடு போட்டவங்களுக்காக ஒரு அன்பான ஒரு கைத்தட்டல் தட்டிடலாங்களா? ஒரு ஏன்னா யார் வேணா சாப்பாடு போடலாம். அந்த சாப்பாடு போடுறப்போ மூஞ்சி சுழிச்சுக்கின்னு சாப்பாடு போடுறாங்கன்னா அந்த சாப்பாடு ஏறவே கிடையாது. அவங்க ஒரு அழகான ஒரு உபசரிப்போட ஒரு சாப்பாடு போட்டாங்க. உண்மையிலேயே சொல்றேன் நான், ஒரு கல்யாண ஒரு விருந்து மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு, ஒரு அழகான சாப்பாடு. அந்த சாப்பாடு போட்டவங்களுக்காக எங்கள் மன்றத்தின் சார்பாக நாங்கள் அனைவருமே சேர்ந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
இளவரசி, இந்நாட்டின் சார்பாக என்னுடைய சார்பாக உன்னை வருக வருக என வரவேற்கின்றேன்.
தளபதியாரே, போதும் நிறுத்துங்கள். அப்பா, அவர் யார்?
யாரா இது துலகானம்?
அப்பா, நான் காலால் கையால் இருக்கக்கூடிய வேலையை காலால் செய்பவன் அவன்.
வாடா அட பாவி,
அப்பா, காற்றிலும் மேட்டிலும் போட்டு நடப்பது எது?
சிறப்ப
செருப்புக்கு சமமானவன் அவன். அவன் எனக்கு மாலை இடுவதா? போதும் நிறுத்துங்கள் அப்பா.
ஜெயலலிதா, நீ பேசு மாபெரும் தவறு.
அப்பா,
இப்படி பேசிருக்க கூடாது.
அப்பா, இவன் குடும்பம் என்ன போதும்?
அவர் யார்? இந்நாட்டின் படை தளபதி. அது மட்டுமல்ல, நீ சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது மார் மீது தோல் தூக்கி வந்த அந்த பரிவரை பார்த்து இழிவாக பேசுவதை மன்னிப்பு கேளப்பா.
போய் நிறுத்துங்களப்பா. யாரிடத்தில் சென்று யாரும் மன்னிப்பு இருக்கிறது? அவர் யார்? நம் காலாளுடைய வேலையை கரத்தால் செய்யக்கூடிய அவர். அவரிடம் சென்று என்னுடைய அண்ணன் மன்னிப்பு கேட்க.
அழைத்து ஏழரசி, போதும் நிறுத்து.
அம்மா, என்னம்மா?
என்ன வார்த்தை பேசுகிறாய்? இது என்ன இடம்? ராஜசபை. ராஜசபை சின்னஞ்சிருப்பை நீ பேசலாமா? அவர் யார்? உன்னுடைய தந்தை. அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டுக்கு அவர் அரசன் என்று மறந்து விட்டாயா? இங்கு நீ பேசவே கூடாது. போடி உள்ள போடி.
வாங்கடி செவடியாளுங்களே, தேவதைங்களே, வாமா.
ஏய், வாய மூடுறா.
நாக்க வெட்டிடுவேன்.
சூப்பர், அருமையாக பேசு.
ஜெயலலிதா, இந்நாட்டின் மன்னன் தான்.
அப்பா,
அப்பா, நான் ஆணையை கேட்கத்தான் வேண்டும். சீக்கிரம் மன்னிப்பு கேளப்பா.
தளபதியாரே, என்ன மன்னித்து விடுங்கள் தளபதியாரே.
இளவரசி, மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
அப்பா,
நம்பர் ஒன்னு காலி போட.
அறியாதவன், தெரியாதவன், ஒன்றும் புரியாதவன், ஏதோ இரண்டு வார்த்தை பேச அதை மனதில் வைக்க வேண்டாம்.
மன்னா, இந்நாட்டு இளவரசர் யார்? சின்னஞ்சிறு வயதில் இருக்கும் போது மார் மீது தோள் மீது தூக்கி வளர்த்தவர்.
உண்மை
அவர் பேசியதை தவறாக எடுத்துக் கொள்ளவில்லை. மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
அது போதும், அது போதும், அது போதும்.
நம்பர் டூ காலி கிழவன்.
அப்பா, இப்போ நான் நாட்டு நகர்வலத்தெல்லாம் சுற்றி பார்த்துக்கிறேன் அப்பா.
அப்படியா?
ஆமாலப்பா,
வெற்றியோடு சென்று வா.
ஐயா, கோடை மகன் முத்து,
போயிட்டு வரேன். என்னடா என்னடா?
நீங்கள் செவிலிமேட்டில் காவல் புரிந்திருந்தீர்களே
ஏய் ஜவுளி பேட்டு.
ஏய் ஏய் வாய்ஸாப்பா, நீ போயிட்டு வாப்பா.
ஐயா?
அப்பா, நான் போயிட்டு வரேன்.
செவிலிமேடு நாட்டு
நீ எங்க போற?
அப்பா, இப்போது நானும் நதிக்கரைக்கு செல்ல போகிறேன்.
போமா.
போமா, நீ பார்த்து போய் வா. வர
போய் வருது போ. தமிழ்
சொல்லுங்கள் கிருஷ்ணா.
முல்லை நாட்டு வேந்தன் ஐந்தாண்டு கால கப்பமலம் செலுத்தவே இல்லை.
டேய்,
ஒப்பித்து விடுங்கள்.
அதை வாங்கி வர சென்ற ராஜா இன்னும் நாள் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
முல்லை நாட்டு வேந்தன் ஐந்து ஆண்டுகால வரிப்பணம் செலுத்தவில்லை.
ஆமாங்க.
வரிப்பணம் வாங்க சென்ற ராஜா இன்னும் நாடு திரும்பவில்லை. மன்னா, நான் சென்று வசூலித்து வரேன்.
கேவலம் வெட்கம் வெட்கம். ஒரு முறையா இருமுறையா மூன்று முறை தெரிந்து தோல்வியா?
உங்கள் டைம் முடிந்து விட்டது, புறப்படலாம்.
வேண்டாம், நானே
அவன் சொல்லிட்டு போடுவான், இவர் யாங்க சூத்து கேசி நடப்பாரு. அங்க ஒண்ணு இவரால கேட்க முடியாது. இது மாரி பேச சொன்னியா மச்சான் பாலாஜி தான்
நான் வாயே தரங்கலைங்க.
பேசுறப்போ நம்ம மச்சான் பாலாஜி பேசுறப்ப அக்குள் தூக்க கூடாதா?
ஆ ஹலோ. ஆ
அக்குள் தூக்காத சொன்னா பாலாஜி போன் வந்தது.
ஐயா
பாலாஜி
ஐயா, என்ன
பாலாஜி
ஹலோ ஹலோ.
அக்குள் ரொம்ப கருப்பாகுதா?
ஆமாம்.
டேய்
அவன் அக்குளுங்க, நீ வேற அவந்துங்க. நான் அவனா எடுத்துக்கிறேன் சார்.
டேய்
ஆ ஆ
டெய்லரா
டேய்
கேட்குது.
உன் உடம்பு நல்லா காப்பாத்திவிடா.
பேண்ட் தைக்கிறதுக்கு ஊசி இறங்கலையா
ஆமாம்.
சார்? கோணி ஊசி இறங்கு சார்.
இல்லையே.
ஆமா, புதன்கிழமை தான் பாரிஸ் போக போறோம்.
ஆ
ஓகே சார். புளித்தோல் ஆமா புளி. ஓகே ஓகே, துட்டு ரெடி ஆயிடுச்சு சார். ரெண்டு பேங்க் மேனேஜர் உள்ளக்கிறாங்க. எங்களுக்கு அடிமைகள் எங்க போனாலும் சிக்கிறாங்க சார்.
ஆ ஆ
ஓகே சார்.
டேய், எந்த கதையை பேசினுங்கிற?
எப்படி இருந்தாலும் எல்லாம் ஒண்ணு தான், எல்லா வருமானம் தான்.
அந்த கதை இங்க யார் கேட்டது?
வா
ஏய்
சார், பேங்க்ல ஒண்ணு
டேய்,
ஏய்
வச்சுக்கிறாங்களா? எங்களுக்கு குளிர்த்துனே வாங்கி வந்தாங்க சார். ஓகே
இந்நாட்டு இளவரசர் வந்தார் என்ற ஆசையை ஒரு வாழப்பட்டேன்.
ஆமாங்க.
என்னவென்று உரைத்தான்.
இளவரசன் இளவரசன் நீ தான் ஒத்துனுக்கிற, வேற யாரும் ஒத்துக்க. நான் நினைச்சேன் நான் அப்பவே சொல்லு.
டேய், நான் காலாளின வேலையை கரத்தால் செய்வான் என்று உரைத்தான்.
வேலையா? ஆமா, சிறப்பா.
காத்தில மேற்றில மலைவர்களே சிறப்புடைய சிறப்பான சிறப்பா நடத்தி காட்டினான்.
ஆமாங்க.
போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று.
யார் என்று?
நாளுக்கு நாள் தெரியும் நயவஞ்சகன் யார் என்று.
ஆமாங்க.
எப்போது திட்டம் தீட்டு விட்டேன்.
திருட்டுங்க.
மன்னன் குடும்பத்தை கருவறுக்க வேண்டும்.
கருவறுக்க வேண்டும்
மன்னன் குடும்பத்தை கருவறுக்க வேண்டும் என்றால் நமக்கு ஒரு நங்கை தேவைப்படுகின்றாள்.
என்றார். ஆமா
இந்நாட்டு மன்னன் திருமணம் செய்து கொண்டிருக்கின்றானே இரண்டாம் தாரமாக
இரண்டாம் தாரமாக
ஆமா.
மலர்விழி.
சப்பா சுத்தி
டேய்,
ஏய் ஏய்.
செல்ல பேருங்க.
அவளுக்கு இதுவரை குழந்தை கிடையாது.
கிடையாது. ஏன் நீ குழந்தை கொடுக்க போறியா?
டேய், நான் அழைத்ததாக அழைத்து வா. அவளிடத்து
ஏம்மா இப்ப தாண்டி பாக்குறேன். என்ன கைதுல கொட்டு தொங்குத?
டேய் சாமிடா பாவி.
யாரு சாமியா?
டேய், எதை எதை பேசணுன்றது கிடையாது.
நீயா சாமியா?
ஆ
அரசுமுகத்துல வர பொண்ணு ஞாயிற்றுக்கிழமை மாடு அறுத்துட்டு வந்துட்டு மாலை போட்டு வந்துட்டுக்கிறேன்.
டேய், என் தொழிலே மாத்திரு.
சரி விட்டு, ஏதோ ஒண்ணு. ஆனா சோடா மாவு வேலை செய்த ஐயா.
டேய்,
சோடா மாவா?
என் நாட்டு மகாராணிக்கு குழந்தை கிடையாது.
ஆமாங்க.
நான் அழைத்ததாக அழைத்து வா.
ஏ
அவள் இடத்தில் தக்க கழகத்தை இட்டு
எட்டு
இட்டு ஆமாங்க
அவள் அப்படியே நம்ம பக்கம் திருப்பிடணும்.
திருப்பிக்கணும்.
டேய், மேட்டை அழித்தால் தான் பள்ளத்தை காண முடியும்.
ஐயா, ஒரு பள்ளத்தை காண முடியும்.
ஒரு குடும்பத்தை அழித்தால் தான்
நம்ம குடும்பம் குபு குபுன்னு இருக்கும்.
கொண்டாட்டி தாலி அறுத்தாதான்.
தாலி அறுத்து கொடுத்த ஆளே தாலி அறுத்து சொல்லலாமா? அவளுக்கு பிறந்த நாள்
டேய், யாரா அவன்? நான் இங்க பேசினுக்கிறேன், நீ எங்க பாரு.
அந்த மாதிரி சொன்னது பாலாஜி.
நான் இல்லைங்க,
ஏன் மொத்தமா ஒதுப்பாங்க? நான் தூக்கி சிமெண்ட்ல பூச்சி வச்சுக்கிறியா?
நீ தானே வாங்கிக்கிற
டேய்,
ஐயா,
அப்ப வந்து
ஒருத்தனுடைய தாலி அறுத்தாதான்
நம்ம தாலி குபு குபுன்னு இருக்கும்.
கோபங்க.
நம்ம தாலி நல்லா இருக்கும்.
ஆமா,
ஆமாங்க.
அதனால எப்போது திட்டம் திட்டமிட்டு
ஆ ஆ
கேட்டுங்க.
மன்னன் குடும்பத்தை கருவழிக்க வேண்டும்.
ஆமாங்க.
நான் அழைத்ததாக அழைத்து வா.
நான் வரல ஐயா.
ஆ
ஏன் வேணா ஐயா, இவரு போய் உணர் விட்டு தாலி அறுத்துருவாரு.
என்ன
வரவும் போல எங்க ரெண்டு பேர் தான் நாங்க மேண்டு காவலுக்கிறோம், எங்களும் ஓட்டிட்டு போவோம். உன்னை ஓதிக்கிறவன் என்ன ஓதிப்பான், உன்னை அடிக்கிறவன் என்ன அடிப்பான்.
இந்த நாட்டிற்கு நான் மன்னன் ஆனால் நீ தாண்டா தளபதி, நீ தாண்டா தளபதி.
ஆ ஓ தெய்வமே.
வா,
அப்ப நான் தளபதினா இவன்
நானுங்க.
என் நாட்டு அமைச்சர்
இவர் தான் கணக்கு புள்ள.
ஆக்கிடுங்க அவரையும்.
இந்த ஒரு கோயிலுக்கு கணக்கு எழுதிட்டு இவர் தான் இது வரைக்கும் இருபது லட்சம் ரூபாய் வீடு கத்து மாக்கிறாராம்.
நல்லா சொல்லுறா பாவி.
அட பாருங்க. ஐயோ
ஏய், நான்
ஐயா
ஐயோ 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 ஐயோ.
அழைத்ததாக அழைத்து வா.
ஐயா புறப்பட்ட வார.
டேய், ஏன் என்னடா பண்ற?
ஏய் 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 ஏய், போடு போடு போடு.
என்ன அது ஏன்ற ஒரு
நீ தான் சும்மா ஏ ஏனுக்கிறிய
புறம்போக்கு என்னடா பண்ற?
என்னடிய?
ஏய், என்ன பண்ற? அழாத, அழாத. நீ அழுதா அவங்க அழுவுறாங்க. எதுக்கு அழுவுற? ஏன்டா அழுவுற? ஏன் அழுவுற? ஏன் அழுவுற?
என்னடா
ஏன் அழுவுறாரு? மேல சாச்சா கூட என்ன பண்றா மாதிரி. ஏன்டா அழுவுற? சொல்றா சொல்றா.
ஏய் மொத்த நல்லா இருக்குது இரு.
வாழ்ந்து அழுவுறது
ஆமா, இந்த நாட்டு தளபதியார் உங்களிடம் தன்னம் தனியாக பேச
என்னடா?
பேச வேண்டுமா?
வேண்டுமா?
அப்படியா?
ஆமா,
ஆமாமா.
என்னடா பேசுகிறாய்?
தமிழ்ல தான்
ஏய், அது எங்களுக்கு தெரியலையா?
தெரியாதுல, தமிழ்ல தான்.
தளபதி யார் என்னிடத்தில் என்ன பேச வேண்டும்?
ஆட்டா ஓட்டா போடு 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 போடு.
அது எனக்கு தெரியாதா?
ஆ
அவர் என்ன பேசுறேன், அவர்கிட்ட போய் கணக்கு எங்க தலையார்.
டேய், எழுந்திருப்பா, எழுந்திரு.
ஆ ஓர் ரகசியம்.
இந்த மாதிரி வேற. டேய், அரண்மனை ராஜசபையின் கணவர் இருக்கிறார்,
ஆமா,
ஆமா ஆமா.
மன்னர் இருக்கிறார். என் ம வேலை செய்ய தெரியலையா?
உன் கணவருக்கு வேலை செய்ய தெரியவில்லை, இவர் நன்றாக செய்வார்.
டேய்
என்ன வேலை செய்யற?
வந்துக்கிறேன், போக செய்வான்.
டேய், அங்க என்னுடைய கணவர் இருக்கிறார், என் மகன் இளவரசன் இருக்கிறார்.
ஆமா,
அங்க பேசுறது விஷயத்தை ஒரு மகாராணி ஒரு பொம்பளை ஏன் தனி என்னடா பேச முடியும் அவரு?
ஏ மொத்த பொம்பளை பொம்பளை சொல்லாதீங்க, சோத்து வாயெல்லாம் எரியுது எனக்குப்பா.
கையில சில்லுல இருக்குது.
ஏன் நீங்க அப்படியே நடிச்சுக்கினே வாயிறீங்களா?
அதாண்டி அவரு என்ன பார்த்தா உனக்கு தெரியல, லேடிஸ் மாதிரி உனக்கு.
சரி, ஏதோ ஒண்ணு உள்ள ரெண்டு கொட்டாங்குச்சிக்குது.
டேய்,
ஆமா, சரியா உங்களிடம் போர் ரகசியம் பேச வேண்டும்.
பேச வேணும்ன்றியா? அப்படியா?
போய் என்ன ஏதுன்னு கேட்டுன்னு வந்துரு, நான் பாத்துக்கிறேன்.
கேட்டு பார்க்கலான்ற.
நீ ஒரு புறமாயிரு.
பாத்துக்கலாமா?
ஐயா வா,
யா வாங்க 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 வாங்க.
டேய், அழைத்து வந்து
சன மாட்டு ஓட்டின்னு வந்துட்டான்.
ஏய்
வந்து விட்டா
விட்டாயா?
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நான் எது சொன்னாலும்
எது சொன்னாலும்
சொன்னாலும் அது மட்டும் தான் சொல்லுவோம்.
ஆமா மட்டும்தான் சொல்லணும்.
ஏய்
அங்க இல்லைன்ற வார்த்தை வரவே கூடாது.
வரவே வராது, வராது.
மகாராணியார்,
ஆமா ஆமா.
ஆமா ஆமாங்க, ஆமா ஆமாங்க,
முன்னாடி ஆளு நாகூர் கடை மறைக்கிற மாதிரி மறைக்கிறான்.
ஏய் யார் அது?
டேய், ஒரு காரணத்தை சொன்ன பிறகு ஆமான்னு சொல்லலாம்.
ஏய் பாலாஜி, நீ ரொம்ப அர்ஜென்ட் பண்ற மச்சான். மச்சான் எது வந்தாலும் கொஞ்சம் டேய் கொஞ்சம் டைமிங்கோட பேசுறான். ஐயா you tell me please come on you go.
மகாராணியார்,
ஆமா ஆமாங்க, ஆமா ஆமா.
ஆமாங்க, ஆமா ஆமாங்க.
ஏம்மா ஐயா, கரும்பு மிஷின்ல கரும்பு மாட்டிக்கிச்சு அம்மா.
ஆ ஆ எனக்கு வந்து த தெலுங்கு தெரியும்.
அவன் கைத்துக்கு அப்படியே பொம்மை மெரிக்குது மாதிரி தெரியுது.
ஆ தமிழ் தெலுங்கு.
மூக்களை விட்டா உம்மளை தொண்டில விட்டா ஒத்த சுரு
மூளை கருப்பு. ஐயா சுருட்டு போல எனக்கு வேணாங்க, கத்தி பூரா இருக்குதுங்க.
ஆளு மாடு இறக்குறவனா?
உன்னை அறுத்துடுவேன். டேய், மூச்சு வரக்கூடாது, பேச்சு வரக்கூடாது.
ஆ
அந்த வரல வாய்மலை.
ஆ
டேய், குரல் வந்துச்சுன்னா நிஜமா பேசுறதுக்கு குரல் இருக்காது.
அக்கா வந்திருக்கண்டா,
டேய், அக்கா எந்த அக்காடா?
வந்திருக்காங்க அங்க ஆரி பெரும்பாக்கத்துல இருந்து.
எந்த அக்காடா?
ஆரி அக்கா
அரும்பாக்கா, ஆரியாக்காவா? ஆரி பெரும்பாக்கமா?
ஏதோ ஒரு ஒரு இன்ச்சில் மாறி செல்லணும் நீங்க அனுப்புங்க.
அதுல வார்த்தை மாறுது இல்ல. மகாராணி யாரு? செவிங்க கொடுங்க.
சொல்லுங்க.
ஐயா குடும்ப காலி.
என்னங்க, ஆவது பெண்ணால் அறுபது பெண்ணால் சாவது பெண்ணால் சகல பெண்ணாலுங்க.
ஆமா
நீங்க ஒரு சின்ன புள்ளி வைங்க, பெரிய கோலமை நான் போட்டு காமிக்கிறேன்.
எல்லாம் எங்களால. ஆமா ரோடு.
சின்ன கோடு போட சொல்றா, பெரிய ரோடை நான் போட்டு காமிக்கிறேன்.
ஆமா
ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால் வீணை விட்ட முடியும், இதே விரலால் விஷயத்தையும் கலக்க முடியும்டா.
ஆ நீங்க ரோடு போட்டா நாங்க வண்டியை தந்து விடுவோம்.
எப்படி விடுவேன்?
ரோடு போடுறதுல
விடுவேன்.
ஆறு கீரு.
மூடுறா வாயே.
சரி
என்னங்க
மகாராணி யாரு?
சொல்லுங்க,
நான் சொன்ன வேலையை மட்டும் செய்து முடிங்க.
செய்து முடிக்க வேண்டும்.
அந்த சிறப்பு பரிசு வெடிகால அஞ்சு முப்பதுக்கு ரெடியா இருக்கு.
ஐயா இருங்க, எங்க போறீங்க?
என்னடா போவிட்டு காலை வர்றீங்க?
காலை வரல, அம்மா ஒரு புறம் நிக்க சொல்றாங்க, நான் கேட்டு வந்துடுறேங்க.
என்னன்னு கேட்டுவா.
டேய், அவர் சொல்.
அம்மா ஐயா வாங்க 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 ஐயா, லாட்டரி சீட்டை உங்களுக்கு தான் சிக்குது, உங்களுக்கு தான் சிக்குது.
என்னடா? லாட்டரி சீட்டு டேய் என்னடா சொல்ற?
ஐயா ஐயா, இந்நாட்டு மன்னர் மன்னர்
என் நாட்டு மன்னர் இருக்கின்றார், தொட்டு நாளை எட்டாரி.
தொட்டு தாலி கட்டினாரு பாருங்க. அப்பதான் கை மேலேயே பட்டுச்சான்.
இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
இதுக்கப்புறம் மொத்தம் நம்ம தாங்க செஞ்சாகணும்.
நம்ம தான் செய்யணுமா?
ஆமாங்க ஐயா, ஒண்ணு புரியலையா?
என்னடா சொல்ற?
இந்நாட்டு மன்னர் இருக்கிற மன்னர் தொட்டு தாலி கட்டினார் பாருங்க.
மன்னர் இருக்கின்றார், தொட்டு நாளை எட்டாரி.
அப்பதான் கை மேலேயே பட்டுச்சான்.
ஆ
இதன் பிறகு கை மேலே படலையா.
ஆ
அந்த பணத்தை நீங்க கொடுத்தாக்கா அம்மா மொத்தமே செஞ்சு முடிக்கிறாங்க.
யார் யாருக்குதுடா? ஏடா அந்த பேர் கை வச்சுக்கணும் பஸ் லாரி ஸ்டேரிங்
டேய்
பக்கத்துல இருக்கிற தாள அப்படியே ஓடிச்சுக்கணும் போய் கீழே இருந்தா யார் என்ன பண்றது?
நானா வருஷம் நானா வானான்னு சொல்லுவேன்.
நம்ம பிசுகாச்சு கூட விட்டு வைக்க மாட்டோமே
பிச்சைக்காட்சி விட்டு வைக்கிறேன் இல்லையோ, உன் பொண்ணுங்க ரெண்டு பேரும் விட்டு வைக்க மாட்டேன்.
இல்லையோ? நான் போயிட்டு வரேங்க.
டேய்,
அதனால தான் இவனை என் மூட்டா நேட்டுமா வந்துக்கிறேன்.
அத்தை மகள் அஞ்சலி இருக்கின்றாள்.
அஞ்சலை இப்ப இஞ்சலியாக ஆகிவிட்டார். நான் புறப்பட்டு வருகிறேன்.
மலர்வி செல்லம்.
என்னங்க? ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னடிய
ஒரு மாதிரி வெக்கமா இருக்குதுங்க எனக்கு.
செல்லம்?
என்னங்க, ஒரு செல்ல மட்டும் தானா, அமுக்குட்டி மட்டும் தானா, வேற எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
அம்முக்குட்டி செல்லம் அம்முக்குட்டி
இன்னும் வேற எதுனா?
செல்லம், அடி அம்மா குட்டி, என் பட்டுக்குட்டி, என் பல்லா குஞ்சு.
வேற ஆ? ஐயோ, என்னங்க உங்களை பார்க்கும்போது ஆசையா இருக்குதுங்க.
செல்லம் அம்முக்குட்டி யாராத்தாத்தி
ஆ? ஐயோ,
பூ பீசூத்தி.
எங்கடா மறந்துட்டியோன்னு பார்த்தேன்.
செல்லம் அம்முக்குட்டி கலை விட்டு தந்த கலைவாணி நீ.
என்னங்க மாமா,
நீ இருந்த வீடு சொர்க்கம், நீ இல்லாவிட்டால் வீடு சுடுகாடு பக்கம். இந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தொட்டை கவசர நான் இருக்கு. விண்ணில் நிலவில் ஆட்களும் உண்டு, மண்ணில் மலைப்புலி ஆட்களும் உண்டு. என்னில் உன் நினைவில் நொடியிலே கண்ணே. சத்தியமா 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 செல்லோ அம்முக்குட்டி கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே அங்கே காடப்புறா ரெண்டு நிக்கு.
உண்மையா சொல்றீங்க? செல்லம் குட்டி.
அந்த காடப்புறா அந்த காடப்புறா கலைஞ்சதுமே.